முதல்வரை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற வழியிலே வந்து சமூக நீதி ஆட்சியில் நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே கடந்த தேர்தலிலே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நம்பி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களாகிய நாங்கள் எங்கள் குடும்பங்களுக்கு வாக்குறுதி தந்தோம். உங்களை நம்பி நீங்கள் எங்களுக்கு பென்ஷன் என்று பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கையிலே எங்கள் குடும்பங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி தந்திருக்கிறோம். முதல்வர் அவர்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் பேர பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டீர்கள். ஆனால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. பழைய பென்ஷன் திட்டம் என்பது எங்கள் குடும்பத்தின் வாழ்வாதார ஒரு திட்டம். அந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கையில் அதாவது வாக்குறுதி, உங்களுடைய வாக்குறுதியை நம்பி நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு எங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், பெண்கள், எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை நம்பி ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில் அமர வச்சோம். ஆனால் இந்த 4.5 ஆண்டு காலமாக ஒரு வார்த்தை கூட பேசாமல் பழைய பென்ஷனை திட்டம் பற்றி வாயே திறக்காமல் இதுவரைக்கும் இருந்துகிட்ருக்கிறீங்க. மருத்துவமனையில் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக குணமடைஞ்சு வந்து எங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உங்கள் ஆட்சியில் எவ்வளவோ சமூக நீதி சார்ந்த திட்டங்களையெல்லாம் நிறைவேற்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றணும் முதல்வர் அவர்களே. அப்படி நிறைவேற்றாமல் போனீங்கன்னா இன்றைக்கி 3 நாளாக பட்டினி போரில் இருக்கிற நாங்கள் கண்டிப்பாக சாகிற முடிவு தான் குடும்பத்தோடு நாங்கள் எடுக்கணும். இதுக்கு நல்ல ஒரு தீர்வை நீங்கள் கொடுக்கணும்.
முதல்வர் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ ஒரு ஒரு இயக்கம்.